ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி 19வது ஸ்லோகம். ஜாதாகாங்க்ஷா ஜனனி யுவயோரேகசேவாதிகாரே மாயாலீடம் விபவமகிலம் மன்யமானாஸ்திருணாய பிரீத்யை விஷ்ணுஸ்தவ ச கிருதின பிரீத்திமந்தோ பஜந்தே வேலாபங்கப்ரசமனபலம் வைதிகம் தர்மசேதும். பதபதார்த்தம். ஜனனி சர்வலோகத்தாருக்கும் தாயான பெரிய பிராட்டியாரே, யுவயோகோ திவ்ய தம்பதிகளான எம்பெருமான் தேவரீர் ஆகிய உங்கள் இருவரின் ஏகசேவாதிகாரே சேர்த்தியை சேவிப்பதையே பிரதான தர்மமாக கொண்டு ஜாதாகாங்ஷாகா அதில் விருப்பமுடையவர்களாய்க் கொண்டு மாயாலீடம் ஆச்சரியமான மூல பிரகிருதியால் சூழப்பட்ட அகிலம் எல்லா வகையான விபவம் செல்வங்களையும் திருநாய புல்லுக்கு நிகராக மன்யமானாகா எண்ணி வருகின்ற கிருத்தினகா பாக்யசாலிகளான பிரபன்னர்கள் தவ தேவரீருடையவும் விஷ்ணுச்ச எம்பெருமானுடையவும் பிரீத்தியை உகப்பின் பொருட்டு வைதிகம் வேதங்களில் தெரிவிக்கப்பட்ட தர்மசேதும் ஓரான் வழி ஆச்சாரனுஷ்டானமாகிய அணையை வேலாபங்க பிரசமன பலம் எல்லையை மீறுவது என்பதில்லாமல் திவ்ய தம்பதிகளின் திருவுள்ளத்தை மீறாமல் இருப்பதையே பயனாக கொண்டு பஜந்தே அனுஷ்டானம் செய்து வருகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது மோக்ஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய சரீர முடிவில் தான் கிடைக்கும். மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்னு ஆழ்வார் சாதிச்சார். தேகாவசானே பரமம் பதம்னு வரதனும் சாதிச்சிருக்கார். அப்போது சரணாகதி பண்ண நாள்லேருந்து இந்த பெருமாளே நீயே கதி அப்படின்னு இருக்கிற அந்த அந்த வாழ்க்கை, அதாவது நம்ம இப்போ சரணாகதி பண்ணிட்டோம், அந்த நாள்லேருந்து தேகாவசானம் வரைக்கும் நீயே கதின்னு நம்ம எப்படி வாழணும்னு நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு ஸ்லோகம். பிரபத்திக்கு பின் உலகத்தில் இருக்கிற காலத்தில் இயங்க வேண்டிய நிலையை பெரியவா வந்து உத்தர கிருத்தியம்னு சாய்ப்பா. பிரபத்திக்கு முன்னாடி வரைக்கும் காமிய பலன்களாக அதை கொடு இதை கொடுன்னு நம்ம நிறைய கேட்போம். இப்போ இனிமே எப்படி கேட்கறது, பிரபத்தி ஆயிடுத்து எந்த வேலையையும் எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுக்குற ஸ்லோகமாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. இனிமே செய்ய போகிற ஒவ்வொரு வேலையுமே ஒரு கைங்கரியமாக நினச்சி பெருமாள் தாயாரோட பிரீத்திக்காக பண்ணணும், அதை முன்னிட்டே பண்ணணும். மற்ற எல்லாத்தையுமே எல்லா பலன்களையுமே நம்ம எப்படி மதிக்கணும்னா திருநாய மன்யமானாகா புல்லுக்கு நிகராக நினைக்கணும்னு சாய்க்கிறார். ஆனால் அது அப்படி சாத்தியமா அப்படின்னா இதுக்கு வந்து நமக்கு புரியறதுக்காக நம்ம சுவாமி அழகாக ஒரு பாசுரம் சாதிச்சிருப்பார். முன்னினைவால் யாம் முயன்ற வினையால் வந்த முனிவயர்ந்து முத்தி தர முன்னே தோன்றி நன்னினைவால் நாம் இசையும் காலம் இன்றோ நாளையோ என்று நகை செய்கின்றானே அப்படின்னு. அதாவது நம்மளுக்கு வந்து அந்த முன்னாடி சேர்த்து வச்ச அந்த வினையால் வந்து அது எல்லாம் தடுத்திருந்தது, அது எல்லாத்தையும் நான் இப்போ நீக்கிறேன்னு சொல்லி பெருமாள் நான் வந்து உனக்கு முக்தி தரேன் அப்படின்னு சொல்லி நீ எப்போ வர அப்படின்னு கேட்டால், இதோ இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு நம்மளுக்கு. ஆனால் இந்த லோகத்தை விட்டு கிளம்புறதுக்கான மனசு வரமாட்டேங்கிறது, போய் சேர்றதுக்கு மனசு வரமாட்டேங்கிறது. அப்படிங்கிறதுனால பெருமாள் நம்மளை பார்த்து நகை செய்கின்றானே, இன்றோ நாளையோ என்று நகை செய்கின்றானே. பெருமாள் நம்மளை பார்த்து சிரிக்கிறாராம். ஏன்னா இவாளுக்கெல்லாம் இந்த இந்த அவித்யை, இந்த வாசனையானது போகவே மாட்டேன்றதே அப்படிங்கிறதுனால. ஏன்னா நமக்கு அந்த காமிய பலன்கள் மேலே அவ்வளவு ஈடுபாடு இருக்குது. ஒரு பிரம்ம பட்டம் கிடைக்காதா, ஒரு சிவன் பட்டம் கிடைக்காதா அப்படிங்கிறது, ஒரு இன்னும் நம்ம பெரிய ஆள் ஆக மாட்டோமா, இன்னும் நமக்கு ஒரு அதிகாரம் கிடைக்காதா, இந்த மாதிரியான காமிய பலன்கள் நம்மளை விட்டு போக மாட்டேங்கிறது. பெருமாள் அதை பார்த்து சிரிக்கிறார், இன்றோ நாளையோ என்று நகை செய்கின்றானே. என்னைக்கு தான் இவாளுக்கு நிஜமாவே நல்ல புத்தி வரும்னு பெருமாள் சிரிக்கிறார் நம்மளை பார்த்து. ஆக இந்த மாதிரியான காமிய பலன்களுக்கெல்லாம் இனிமே ஆசைப்படக்கூடாதுன்றதுல நமக்கு ஒரு மனசுல வைராக்கியம் வரணும். இது வந்து பாதுகா சஹஸ்ரத்துல நிறைய இடத்துல நம் சுவாமி இதை நமக்கு அங்கங்க உணர்த்தின்டே இருப்பார், இதுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்கோ அப்படிங்கிறத. சரி, அப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்லோகங்கள் சொல்லும் பொழுது இதெல்லாம் வெறும் ஸ்லோகங்கள், புராண இதிகாசத்துலேருந்து சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ண முடியுமா, அந்த மாதிரியான ஒரு சந்தேகங்கள்லாம் வரும். இதுக்காக தான் நமக்கு புராண இதிகாசங்களில் நிறைய எடுத்துக்காட்டுகள் பெரியவா நமக்கு சாய்க்கிறார். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி வந்து இது எல்லாத்தையுமே பெருமாள் பிராட்டியோட உகப்புக்காக பண்ணணும்னா அதை எப்படி பண்ணணும்னா நிறைய உதாரணங்கள் நமக்கு புராணங்கள்ல இருக்குது. இப்போ ஸ்ரீமத் ராமாயணம்னு எடுத்துட்டோம்னா ஒரு லக்ஷ்மணன் பண்ண கைங்கரியம், பரதன் பண்ண கைங்கரியம், குகன், சுக்ரீவன், விபீஷணன், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஹனுமான், இப்படி சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. அதே மாதிரி கிருஷ்ணாவதாரம்னா கோபிகைகள், அக்ரூரர், விதுரர், பீஷ்மர், இந்த மாதிரி நிறைய பேரை அடுக்கிண்டே போகலாம். இவாளை மாதிரி எல்லாம் அந்த ஒரு கைங்கரியம் பண்ணும்போது அது பெருமாள் பிராட்டியோட உகப்புக்காக பண்ணணும். நம்மளுக்கு அதில் என்ன பிரயோஜனம்னு யோசிக்காம அவளோட உகப்புக்காகவே இதை பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறதுக்காக தான் நிறைய புராண இதிகாசங்களில் எடுத்துக்காட்டுகள் இருக்குது. ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒரு கட்டம், அதாவது ராமர் வந்து வனவாசம் முடிஞ்சு பட்டாபிஷேகம் ஆக போகிறது. அப்போ ராமன் வந்து தன்னுடைய பரிசாக எல்லாருக்கும் ஏதோ கொடுத்துட்டே வர்றார். அப்போது அதே மாதிரி சீதையானவளும் கொடுக்குறா. தன் கழுத்தில் இருந்த ஒரு முத்து மாலையை எடுத்து ஹனுமானு கொடுக்குறா. முதல்ல ராமர் வந்து சீதைக்கு ஒரு ஹாரம் கொடுக்குறார். அதை முதல்ல சீதையானவள் ஹனுமானுக்கு கொடுத்துட்டா பெருமாளோட உத்தரவின் பேரில். வஸ்திரமும் கொடுக்குறா. அதே மாதிரி தன் கழுத்தில் போட்டிருந்த அந்த மாலையை எடுத்து சீதையானவள் யாருக்கு கொடுக்கலான்னு பார்த்து ஹனுமானுக்கு கொடுக்குறா. அந்த சபையில் நிறைய பேர் இருக்கா. பரதன், லக்ஷ்மணன், சுக்ரீவன், பீஷ்மன் நிறைய பேர் இருக்கா. யாரை வேணாலுமே பார்த்து கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஹனுமானை பார்த்து கொடுக்குறா. அப்போ அவருக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு ஏத்தம் இருக்குது. இது என்னன்னு பெரியவா சாய்ப்பா. என்னன்னா, ராமன் வந்து இங்கேருந்து ஹனுமான் சீதையை தேடிண்டு போகும்போது தன்னோட கணையாழியை கொடுத்து அனுப்புகிறார். நீ வந்து சீதையை பார்த்தேன்னா இந்த கணையாழியை அடையாளமாக காட்டு அப்படின்னு. அந்த மாதிரி சீதையை பார்த்த உடனே இவர் அந்த கணையாழியை எடுத்து கொடுக்குறார். அப்போது போயிட்டு வந்துட்டு ராமன் கிட்ட சொல்லும்போது சொல்கிறார், சீதையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது, கண்டேன் சீதைன்னு சொல்லும்போது, ஹனுமான் உனக்கு நான் என்னத்தை கொடுப்பேன் அப்படின்னு ராமனும் சொல்லுவார். என்கிட்ட இப்போ கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, எது கொடுத்தாலுமே இது கீடாகாதேன்னு. அதே மாதிரி இந்த கணையாழியை பார்த்த உடனே சீதையானவள் சொல்லுவாள், இதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என்ன உனக்கு நான் உனக்கு பதிலுக்கு பண்ண முடியும் அப்படின்னு. அதே மாதிரி சீதையானவள் ராவணனோட அந்த அது சம்ஹாரத்துக்கு பிறகு சீதையானவளை ராமன் பார்க்கறதுக்காக கூட்டுண்டு வரணும் அப்படின்னும் போதும் ஹனுமான் தான் முதல்ல போகிறார். அப்போ ராமன் வந்து ராவணனை கொன்னுட்டார், ராமன் ஜெயிச்சுட்டார்ன்ற விஷயத்தை சொன்ன உடனேவும் சீதையானவள் அப்போ சொல்லுவோம், உனக்கு நான் என்ன பண்ண போகிறேன், உனக்கு என்னால் எதை கொடுக்க முடியும் நீ சொன்ன இந்த விஷயத்துக்கு. இந்த மாதிரி பெருமான் பிராட்டி இவாளோட உகப்புக்காகவே வேலை பண்ணவர் யாருன்னா ஹனுமான். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கணையாழியை அவர் கொடுக்கும்பொழுது அவர் கொடுத்தார், சீத்தை வாங்கிண்டா அப்படின்னு தான் நம்ம பொதுவாக சொல்லுவோம். ஆனால் இதுக்கு ஸ்ரீமத் ராமாயணத்தில், வால்மீகி ராமாயணத்தில் என்ன பதம்னா, கிரகீத்வா பிரேக்ஷமானாசா பர்த்து கர விபூஷணம். பர்த்துவான ராமனுடைய கர விபூஷணம், கைகளில் போட்டுன்னு இருக்கக்கூடிய அந்த ஆபரணத்தை கிரகீத்வா, அதாவது ஹனுமான் கொடுத்தார், சீத்தை வாங்கிண்டான்னு சொல்லலை, கிரகீத்வான்னா அவ எடுத்துண்டா அப்படின்னு சொல்றார். அது என்ன, எல்லாம் ஒரே அர்த்தம் தானே, அவர் கொடுத்தாருன்னு இல்லை, கிரகீத்வான்னு எடுத்துண்டான்னா என்ன வித்தியாசம் அப்படின்னா, சர்வலோகத்துக்கும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியவள், தன்னுடைய கடாட்சத்தோட ஆதீனத்திலேயே இத்தனையும் ஐஸ்வர்யங்களையும் வச்சுருக்கக்கூடிய அவளுடைய கையானது கீழையும் தன்னோட கையானது மேலையும் இருக்கிறது தப்புன்னு தெரிஞ்சுண்டார் ஹனுமான். அதனால ஏன்னா இவதான் லோகமாதான்னு தெரிஞ்சுண்டு கொடுக்கும்போது தன் கை மேலே இருந்து அவளோட கை கீழே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தன்னோட கையில சமர்ப்பிக்கிற மாதிரி வச்சிருந்தார். அவ எடுத்துண்டா. அவர் கையிலேருந்து எடுத்துக்கும் பொழுது அவளுடைய கை மேலே தான் இருந்தது, அவருடைய கை கீழே தான் இருந்தது. ஆக ஒரு கைங்கரியம் பண்ணும்போது கூட அதில் நம்ம பெருமாள் பிராட்டியோட ஸ்வரூபத்தை தெரிஞ்சுண்டு அந்த கைங்கரியத்தை எவ்வளோ ஸ்ரத்தையாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இந்த விஷயத்தை பெரியவா சாய்ப்பா. ஆக அந்த பெருமாளோட பிராட்டியோட உகப்புக்காக ஒரு வேலையை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அது பண்ணணுன்றது மட்டும் இல்லை, அதை எப்படி பண்ணணுன்றதையும் நமக்கு புராணங்கள் நமக்கு சொல்லி கொடுக்கறது. புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாமே நமக்கு சொல்லி கொடுக்கறது. நம் சுவாமி இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் தேகலீச ஸ்துதியில் ஒரு ஸ்லோகம் சாய்ப்பார். அதாவது பெருமானோட உகப்புக்காகவும் பிராட்டியோட உகப்புக்காகவும் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறத இவர் பெருமாள் கிட்ட சாய்க்கிறார். பிராட்டியோட உகப்புக்காக நீர் ஒரு வேலை பண்ணும் சுவாமி அப்படின்றார். அதாவது என்னன்னா, இப்போ நான் வந்து ஒரு கிளி மாதிரி இருக்கேன், சுவாமி சாய்க்கிறார், நான் ஒரு கிளி மாதிரி இருக்கேன், பாபம்ன்ற கூண்டுக்குள்ளே நான் அந்த ஒரு கிளியானது அடபட்டு கிடக்கிறேன். என்னை சுற்றி 3 கம்பி இருக்குது. அந்த 3 கம்பி என்னது அப்படின்னா சத்வம் ரஜஸ் தமஸ்ங்கிற 3 கம்பிக்குள்ளே அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிற கிளி நான். இப்போ இந்த கிளியானதை நீ தயவு செஞ்சு பறக்க விட்டுடு, அந்த கூண்டை நீ திறந்து விட்டுட்டேன்னா விஷ்ணு பதம்னு சொல்கிற இடத்துக்கு நான் போயிடுவேன். அதாவது வானத்துக்கும் விஷ்ணு பதம்னு தான் பேர், பெருமாளோட திருவடிக்கும் விஷ்ணு பதம்னு தான் பேர். அதனால் இந்த கிளியானது பறந்து போயிடும். அப்போது எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது, இந்த சம்சார கூண்டுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. ஆனால் இதெல்லாம் நான் எதுக்காக கேட்குறேன் அப்படின்னா, எனக்காக நீ பண்ணுன்னு பெருமாளை உன்கிட்ட நான் கேட்கல, பிராட்டியோட உகப்புக்காக பண்ணு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிளியை கூண்டில் அடைச்சி வச்சா அதை இந்த நீ வந்து சார்வபௌமன்ற ராஜா நீனு, அந்த ராணி இருக்காளே அவளுக்கு இந்த கிளியை வந்து இந்த மாதிரி கூண்டில் அடைச்சி வச்சா அவளுக்கு பிடிக்காது. அது சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதை நீ சிறகடிச்சு அது பறக்கணும், இந்த சம்சாரம்ன்ற கூண்டுலேருந்து அது கிளம்பணும் அப்படின்ற அந்த ஆசையானது பிராட்டிக்கு இருக்கு. ஆக என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் அதை பண்ணுன்னு கேட்கல, பிராட்டியோட உகப்புக்காக பெருமாளை நீர் பண்ணும் அதை அப்படின்னு கேட்குறார். அதாவது நம்ம எப்பவுமே பெருமாளோட பிராட்டியோட உகப்புக்காக பண்ணணும். ஆனால் பெருமாளானவர் எப்பவுமே பிராட்டியோட உகப்புக்காக தான் எல்லாத்தையுமே பண்ணுறார். ஆக ஒரு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னா பெருமாள் மட்டும் நினச்சா நடக்காது, பிராட்டி மட்டும் நினச்சாலும் நடக்காது. மிதுனமே உத்தேசியமாக 2 பேரோட உகப்பும் இருந்ததுனா தான் அது நமக்கு கிடைக்குங்கிறதுனால பெருமாளே உன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், பிராட்டியோட உகப்புக்காக என்னோட அந்த கூண்டை நீ திறந்து விடும் அப்படின்னு நம் சுவாமி கேட்பார் பெருமாளை. அந்த மாதிரி ஒரு வேலை செய்யறது, ஒரு கைங்கரியம் பண்ணுறது, பெருமாளோட பிரீத்திக்காக தாயாரோட பிரீத்திக்காக பண்ணுறதுன்றதே ரொம்ப முக்கியம். அதையும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நம்ம ஹனுமான் மாதிரி நம்ம தெரிஞ்சுண்டு பண்ணோம் அப்படின்னா அது நிச்சயமாகவே நமக்கான பலனை கொடுக்கும். என்ன பலன் அப்படின்னா, இந்த விபவம் திருநாய மன்யமானாக, இந்த அகிலத்தில் இருக்கக்கூடிய இந்த செல்வங்கள்லாம் இதெல்லாம் புல்லுக்கு நிகரானதாயிடும். அப்போ என்ன பலன் அப்படின்னா அவளோட சந்தோஷமே நமக்கு பலன். அவளோட உகப்புக்காக ஒன்று பண்ணும் பொழுது அதுவும் எப்படி பண்ணணும், அதை வேலாபங்க பிரசமன பலம், எல்லையை மீறுவது என்பதில்லாமல், அதாவது பெருமாள் பிராட்டியோட அந்த ஸ்வரூபத்தை தெரிஞ்சுண்டு அதில் நம்மளோட எல்லை என்னன்னு தெரிஞ்சுண்டு அதுக்குட்பட்டு நம்ம பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்குறோம். இதை நம்ம இன்றளவும் கூட ஒரு சித்திர வைகாசி மாத பிரம்மோற்சவம் நடக்கிறது அப்படின்னா எத்தனையோ திவ்ய தேசங்கள்ல நம்ம இதை சேவிக்கலாம். எல்லா கோவில்கள்லையுமே நம்ம இதை சேவிக்கலாம். அங்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதம்லாம் வெயிலில் அப்படியே கால் பத்திக்க பத்திக்க பெருமாளை எழுந்தருளை பண்ணுற அந்த ஸ்ரீபாதம் தாங்கிகளும் குடை சாமர கைங்கரியபரர்களும் வேதபாராயணக்காரர்களும் பிரபந்த அத்தியாபகர்களும் இவா அத்தனை பேருமே கிருத்தினகா, உண்மையான பாக்கியசாலிகள். ஏன்னா இவா யாருமே இவாளோட ஒரு எனக்கு இந்த மாதிரி பண்ணால் ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அதுக்காகவா பண்ணுறா? நிச்சயமாக இல்லை. கைங்கரியம் பண்ணணும், பெருமாள் பிராட்டிக்கு கைங்கரியம் பண்ணணும்னு வேறு பிரயோஜனங்களை எதிர்பார்க்காம இதுக்காகவே பண்ணுறா. ஏன்னா இப்போ டிடிடி மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இதுக்கெல்லாம் அவள் வந்து ஆள் சம்பளத்துக்கு ஆள் போட்டு பண்ணலாம். ஆனால் எல்லா கோவில்கள்லேயும் அப்படி கிடையாது. பெரும்பாலான கோவில்களில் மொத்த பேரும் கைங்கரியமாக தான் இதை பண்ணின்னு இருக்கா. ஆக இந்த அவெல்லாம் இதை பண்ணுறா அப்படின்னா உண்மையிலேயே அந்த பெருமாள் பிராட்டியோட உகப்புக்காக தான் பண்ணுறா. கைங்கரிய ரசம் அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அதை ருசிச்சு பண்ணுறவாளாக இருக்கா. ஆக இன்றளவும் கூட இந்த மாதிரி கிருத்தினக புண்ணியசாலிகளை நம்மளால பார்க்க முடியறது. பெருமாள் பிராட்டியோட உகப்புக்கு பெருமாள் பிராட்டிக்கு தான் பண்ணணுன்றது இல்லை, இந்த மாதிரி பாகவதோத்தமர்களுக்கு பண்ணுறது கூட அவளோட உகப்புக்காக பண்ணுற கைங்கரியமாக தான் இருக்கும். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி நமக்கு புரிய வைக்கிறது என்ன அப்படின்னா, திவ்ய தம்பதிகளோட சேர்த்தியை சேவிப்பதே பிரதானம்னு நினச்சிண்டு அவளுக்கு கைங்கரியம் பண்ணணும். அதுவும் எப்படி பண்ணணும்? அவளோட உகப்புக்காக பண்ணணும். அதுவும் எல்லையை மீறாம பண்ணணும். வேற பிரயோஜனங்களை எதிர்பார்க்காம மீதி எல்லாத்தையும் புல்லுக்கு சமானமாக நினச்சி அவளோட கைங்கரியத்துக்காகவே ஆசைப்பட்டு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக நமக்கு இதை கொடுத்துருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.